குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும் கடல் இருக்கும் இடத்துல கந்தன் இருப்பான். ஆமாங்க, ஆறு படை வீடான ஒரு படை வீடுக்கு தான் நாம வந்திருக்கோம். இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகனுக்கு பாக்குறது தான் இன்னைக்கு நாம வந்திருக்கோம். நீங்க முருகனோட தீவிர பக்தனா இருந்தா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. நம்மளோட சேனல்ல இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
நாங்கள் திருச்செந்தூர் முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள், அதாவது ஒரு மண்டலத்துக்கு மாலை அணிஞ்சு தைப்பூசத்தன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை பார்க்க நாங்கள் போன ட்ரெயின் தான் குருவாயூர் எக்ஸ்பிரஸ். திருச்செந்தூருக்கு direct train Senthur super fast express இருக்குது. ஆனால் அந்த ட்ரெயினில் எங்களுக்கு டிக்கெட் கிடைக்காத காரணத்தினால நாங்கள் குருவாயூர் எக்ஸ்பிரஸில் போயிட்டோம். எங்களோட ஸ்டேஜான மேல்மருவத்தூரில் நாங்கள் ட்ரெயின் ஏறும்போது கரெக்டாக டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பது ஆச்சு. ட்ரெயின் ஏறி விழுப்புரம், பண்ருட்டி, மயிலாடுதுறை, திருச்சி, மதுரை வழியாக கடைசியாக திருநெல்வேலியில் இறங்கும் போது டைம் இரவு ஒம்பது மணி ஆச்சு. சாப்பிட்டு முடிச்சோடனே டேரெக்டாக திருச்செந்தூருக்கு பஸ் ஏறி மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒரு வழியாக திருச்செந்தூர் வந்து சேர்றதுக்கு ஒரு மணி ஆயிடுச்சு. சரி, பீச்சுக்கு போய் குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமியை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போனால் பீச்சில் குளிக்கிறதுக்கே கியூவில் நின்று போன போல அந்த அளவுக்கு பக்தர்கள் அதிக அளவில் இருந்தாங்க. எப்படியோ ஒரு வழியாக ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமியை பார்க்கறதுக்கு கியூவில் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன பிறகு தான் தெரியுது நாலு மணி தான் முருகப்பெருமானோட தரிசனம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கணக்கு போட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் நிற்க ஆரம்பிச்சா முன்னாடியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு மணிக்கு போகும்போது தான் தெரியுது எங்களுக்கு முன்னாடி பல லட்ச பக்தர்கள் இருக்கிறத பார்த்து ஒரு நிமிஷம் ஆடி அசைஞ்சிட்டோங்க. இரவு இரண்டு மணிக்கு கியூவில் நிற்க ஆரம்பிச்சாங்க. காலையில் ஏழு மணிக்கு தான் முருகப்பனோட தரிசனம் பெற்று சீரு சிறப்புமா மனநிறைவோடு வீட்டுக்கு வழி திரும்பணும். எங்களோட இந்த பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல என்னன்றதை சொல்லிட்டு போயிடுங்க.